ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்க. இன்றைக்கி என்ன ஸ்ரீநிதிக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணேன்னு காட்டுறேனுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாலக்கீரை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சிருந்தேன். பருப்பு போட்டு கடைஞ்சா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து பொரியல் பண்ணலை. அதுக்கு பதிலாக வந்து அரிசி வடகம் வறுத்து கொடுத்துருக்கேன். ஸ்நாக்ஸுக்கு சால்ட் பிஸ்கெட்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். ஸ்ரீநிதியோட அவுட்ஃபிட் இன்றைக்கி இதுதானுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அதே மாதிரி நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. நாளைக்கு எல்லாம் விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அது போக நம்ம வந்து ஒரு அஞ்சு நாள் விரதம் இருக்கலான் இருக்கோம். அது எதுக்கு என்ன ஏது டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நான் லாங் வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையிலே ஸ்ரீநிதிக்கு எல்லாம் டிஃபன் பாக்ஸ்லாம் பேக் பண்ணி ஸ்ரீநிதி கிளம்பிட்டாப்லைங்க. நம்ம காக்கா குருவிங்களுக்கும் சாப்பாடு எடுத்து வச்சிட்டோம். இன்னும் இது போக வந்து நிறைய வேலை இருக்குது. வேலைகள்லாம் வந்து நிறைய இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் நான் ஒரு விஷயத்த காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா அல்வா. இது நம்ம இதை பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, சின்ன வயசில் ஜவ்வு மிட்டாய் வந்து இந்த மாதிரி பேக்கில் தான் போட்டு கொடுப்பாங்க. நாங்களாம் வந்து நிறைய சாப்பிட்ருக்கேன். அது எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்தது. காலையிலேயே அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோ எடுக்கிறப்ப மைண்டுக்குள்ளே நிறைய வேலை இருக்குது, நீ போய் வேலை செய் அப்படின்னு தோணுச்சு. சரி போய் முதல்ல வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சிடலான்னு சொல்லி இவ்வளோ துணி துவைச்சிருக்கேன். காலைல எழுந்துச்சி துணியெல்லாம் துவைச்சிருக்கு, மிஷின் துவைச்சிருக்கு. நான் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம குருவிங்களெல்லாம் பார்த்தா அழகழகாக இருந்தாங்க. இன்னும் மீன் தொட்டி கழுகணும், நிறைய வேலை இருக்குது. இன் உங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு க்ளீன் பண்ணுவாங்களா என்னன்னு சொல்லுங்கள். Thank you.